சரி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி நல்லா இருக்கீங்க?
நல்லது சொல்லி நம்ம கேவலமா பேசுறானுங்களே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்றப்பதான் தெரிஞ்சிச்சு. நான் எதுக்கு அந்த அண்டர்வேரோட கம்பேர் பண்ணனா, பேசின நபர்களை அண்டர்வேருக்கு கூட ஈக்குவல் கிடையாதுன்றத மீன் பண்ண ஏதோ கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
இல்ல. ஆ ஆ
ஏன்னா கான்ட்ரவர்சி வீடியோ அந்த ட்ரோல் வீடியோஸ் தான் நல்ல பூம் ஆகும். ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டப்போ எனக்கு வந்து நான் ஒரு 100K ஃபாலோவர்ஸ்லாம் கிடையாது, எனக்கு ஜஸ்ட் ஒரு 50Kவோ 60Kவோ இருந்த ஒரு ஃபாலோவர்ஸ். இது வந்து எனக்கு வந்து நான் போய் ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி வாங்கின ஒரு மெடிசன். ஆனா என்னோட ஜேர்னியை ஜனவரி மந்த் என்ன பிளான் பண்ணி டிசைட் பண்ணி இந்த Instagram நான் வந்து கண்டென்ட் போட ஆரம்பிச்சேனோ, இன்னைக்கு காலையில முதல் கொண்டு அதுதான் என்னோட பிளான். ஒரு விஷயம் பண்றாரு, தப்பு பண்ணியிருக்காருன்னா நீ எடுத்தோன்னே வீடியோ போட்டுருவியா? அவருக்கு டிஎம் பண்ணு, கேவையும் நான் ஃபாலோ பேக்.
ஆமா, ஏன் பண்ணல, இது பண்ணக்கூடிய ஆள் வந்து இது ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி.
முட்டாள்னா முட்டாள்னா அப்படி முட்டாள்னா அப்படி
ரசிகர்களின் ரசிகன் அவரை வந்து சம்பந்தமே இல்லாம அவரோட போட்டோ போட்டதாலதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வந்துச்சோ அப்படின்ற ஒரு விஷயம்.
சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதோ டிஎம்கே பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அவர் ஒரு நம்மளோட சிஎம், அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம்.
சரி.
நான் அவங்கள பத்தி தப்பா பேசுறேன், மகாத்மா காந்தி சார் பத்தி தப்பா பேசுறேன், ஏபிஜே அப்துல் கலாம் பத்தி தப்பா பேசுறேன். Around 1 hour to 1.5 hours ப்ராடக்டிவா கேட்கலாம்.
ஆ
இவங்கெல்லாம் வேஸ்ட். நான் ஆல்ரெடி பேசிட்டேன், இவங்களை பத்திலாம் ஒரு தடவை தான் பேசணும். திவாகரெல்லாம் ஒரு ஃபேனுன்னு பாலபிஷேகம் பண்றவங்க கிட்ட போய் நான் அவரை பத்தி தப்பா பேசினா தப்பா தான் என்ன பேசுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, கஷ்டப்பட்டு வரவனுக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிருப்போ என்ன மாதிரி நபர்கள் பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா நானும் என் பையன் ஒய்ஃப் இருக்கிற போட்டோஸ்ல வந்து கமெண்ட் பண்றாங்க கேவலமா, சும்மா இருக்க சொல்றீங்களா, திருச்சி வந்தா உன்னை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில் போட்டு வச்சிருக்காங்க யூடியூப்ல. நான் வளர்ந்துட்டேன்றதே இல்லை, நான் நம்ப முடியும். ஜிபி முத்து அவர்கள் வந்த விதம் தப்புன்னு நான் சொல்றேன். பர்சனலா என்ன கேட்டீங்கன்னா ஜிபி முத்து பெட்டரா இவர் வாட்டர் மெலான் பெட்டரா கேட்டா, to be honest watermelon best நான் சொல்றேன்.
ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க ப்ரோ?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க பார்த்த ரீசெண்டாக கான்ட்ரவர்சிலாம் கிரியேட் பண்ணி விட்டீங்க நம்ம, அதுவே ஆயிடுச்சு.
நானும் நல்லா இருக்கேன். கான்ட்ரவர்சிலாம் கிரியேட் பண்ணல ப்ரோ, கேள்விக்கான பதில் அதுவா ஆச்சு.
ஓகே,
சரி, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி நல்லா இருக்கீங்க?
எப்படி நல்லா இருக்கேன் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கேன், ஜிம் போயிட்டு இருக்கேன்.
ஹெல்த்தியாக இருக்கீங்க. பட் நான் அப்படி கேட்கல, ஃபிசிக்கலாக கேட்கல, மென்டலி. ஏன்னா இத்தனை கான்ட்ரவர்சிஸ் சமீபத்தில் உங்களை பற்றி வந்து நிறைய விஷயங்கள், நீங்கள் ஒருத்தங்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க உங்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்குல்ல. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த ஒரு 3 மாதம் உங்களுக்கு இப்போ?
பிகினிங்ல வந்து இந்த பப்ளிக் ஃபோரம் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப புதுசு.
ம்
நான் 8-9 வருஷம் ஃபிட்னஸ் ஃபீல்டில் இருந்தாலும் பப்ளிக் ரிலேட்டடாக வர்றது வந்து ரொம்ப புதுசு. பிகினிங் ஸ்டேஜில் என்னடா நல்லது சொல்லி நம்மளை கேவலமாக பேசுறானுங்களேன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சிச்சு, ஸோ பேசுகிறவனுங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னோன் ஃபேஸ், நம்ம அதுக்கெல்லாம் ஒரி பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே. ஸோ அதனால் தட்டி விட்டு போயாச்சு, அவ்வளோ. ஓகே.
போயிட்டு
பட் சமீபத்தில் உங்களை பற்றி நான் நிறைய பேர் ட்ரால் பண்ணி கூட பார்த்துருந்தேன். எப்படின்னா, கார்த்திக் குமார் இல்லை, இவர் வந்து கான்ட்ரவர்சி குமார், ஜட்டி குமார், ஜாதி குமார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்கல்ல. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கான்ட்ரவர்சி வந்து அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. பட் ஜட்டி அப்படின்ற மாதிரி அதை வச்சு நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க.
அதுக்கு நான் ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தேன்.
ஆ
எதனாலனா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணானுங்க. ஒரு விஷயத்தை ஒரு ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டதுக்கு 8 வருஷமா நீ ஃபிட்னஸ் ஃபீல்ட்ல இருக்க, ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு முன்னாடி நீ வந்து சர்டிஃபிகேட்லாம் இல்லாம பார்த்துருக்கியா?
ஆ ஆ
நான் வந்து ஒரு டாக்டர் கிட்ட வாங்கின ப்ராடக்ட், நான் அதுக்கு ரிப்ளை வீடியோவும் கொடுத்துருந்தேன், எல்லாம் கேட்டுட்டு தாண்டா வாங்கினேன் அப்படின்னு.
ஓகே.
நான் எதுக்கு அந்த அண்டர்வியரோட கம்பேர் பண்ணேன்னா, பேசின நபர்களை அண்டர்வியருக்கு கூட ஈக்குவல் கிடையாதுன்றதை மீன் பண்ணேன்.
ம் ஓகே.
இத்தனை வருஷம் ஃபிட்னஸ் ஃபீல்ட்ல இருக்கேன், ஏதாவது ஒரு ஃபிட்னஸ் இன்ஃபுளுசர்ஸ் நான் பண்ணது தப்புன்னு வீடியோ போட்டு பார்த்தீங்க?
ம் இல்லை,
ஏன் இல்லை, ஏன் பண்ணல? ஏன் ஒரு ஃபிட்னஸ் பர்சனு, ஒரு சீனியர் பாடி பில்டர்ல இருக்கேன், ஒருத்தர் வாங்கி தப்பான ப்ராடக்டை வந்து மக்களுக்கு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஃபிட்னஸ் இன்ஃபுளுசர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்களே, என்னோட பெரிய ஆளுங்களா இருக்காங்க.
ஏன் பண்ணல? ஆ ஆ ஆ ஓகே. ஆ
நான் வாங்கினவரே வந்து பாத்தீங்கன்னா என்னோட பெரிய ஒரு ஃபிட்னஸ் இன்ஃபுளுசர்.
ஆமா, மேபி அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
இது ப்ரொமோஷனும் கிடையாது பிரதர்.
ஓகே, பட் ஆனா நீங்க போட்டிருந்தீங்க this is not a paid promotion அப்படின்ற மாதிரி போட்டு.
நான் வந்து அப்புறம் எதுக்கு நான் பதில் சொல்லணும்?
ஓகே,
இது உங்களுக்கே லாஜிக் இருக்கு.
பட் இல்ல, பட் I மீன் எனக்குமே என்ன நடந்துச்சு எக்ஸாக்டா தெரியாது. நானுமே ஒரு தேர்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மத்தவங்க என்ன சொல்றாங்க, மத்தவங்க போஸ்ட்ல என்ன சொல்றாங்க, அதை பத்தி தான் நான் இங்க சொல்றேன்.
கண்டிப்பா இது நீங்கன்னு இல்ல பிரதர், என்னை பத்தி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு நிறைய பேர் கேக்குறாங்க.
ஆ ம்
அவங்க எல்லாமே அந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆன வீடியோ தான் பார்த்திருப்பாங்க. யாருமே நான் போட்ட வீடியோ போய் பார்க்க மாட்டேன்.
ஓகே.
இப்போ ரீசெண்டா இப்போ நிறைய அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் இவங்களை பத்திலாம் கான்ட்ரவர்சி வீடியோ வருது.
ஆ
நான் போய் அவர் என்ன பேசினாரு நான் போய் செக் பண்ணுவேன். ஏதோ கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
இல்ல. ஆ ஆ
ஏன்னா கான்ட்ரவர்சி வீடியோ அந்த ட்ரோல் வீடியோஸ் தான் நல்லா பூம் ஆகும்.
ஓகே.
வாட்டர்மெலன் ஸ்டார் எல்லாருக்கிட்டையுமே போய் நான் அப்படிலாம் சொல்லலைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாரா? தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும்.
இல்ல. ம்
நம்ம பண்றது ஒரு விஷயம் தப்புன்னு நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும் பிரதர். இல்ல நம்மளை பத்தி நிறைய செலிபிரிட்டிஸ், பிரஸ், மீடியாஸ் கவரேஜ் பண்ணுவோம், இவர் இப்படி பண்ணிட்டாரு. நான் அதுல நோ ப்ரொமோஷன் தெளிவா போட்டிருக்கேன். நான் வாங்கினது வந்து டாக்டர் கிட்ட, அப்புறம் நான் ஏன் ஒரி பண்ணணும்?
பட் அதுல என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சர்டிபிகேட் இல்லாத ஒரு ப்ராடக்ட்டை ஒரு ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சரா இருந்துட்டு நீங்க வந்து ப்ரமோட் பண்றது it's not a good thing அப்படின்ற மாதிரி தான் விஷயம்.
அது நான் இதுக்கு நான் பதில் நிறைய சொல்லிட்டேன்.
ஆ
ஏன்னா நான் வாங்கினது வந்து ஒரு டாக்டர் கிட்ட, சித்தா டாக்டர் கிட்ட.
ஓகே. பட் நீங்க டாக்டர் கிட்ட வாங்குனீங்க, பட் நீங்க வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து நான் சாப்பிட்டு லைக் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி போடுறீங்க.
நான் யாரையுமே
It's not a paid promotion, but இருந்தாலுமே
அப்ப நீங்க வந்து என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். நான் அந்த வீடியோ டைரக்டா ப்ரொமோட் பண்ணல. ஒரு மாசம் முன்னாடியே நான் இந்த மாதிரி வாங்க போறேன், சாப்பிட்டுட்டு
வாங்க போறேன், அது வந்துருச்சு, நான் சாப்பிட போறேன், இந்த மாதிரி சாப்பிட்டு என்ன ரிசல்ட்டோ அதை நான் சொல்ல போறேன்.
எனக்கு எப்படி ஒர்க் ஆச்சு
எஸ், உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதோ சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி இது ஓகே ப்ரோ. இது வந்து ஒரு நார்மலா வந்து அந்த அளவுக்கு சோஷியல் மீடியால பூம் இல்லாத ஒரு பர்சன் பண்றது ஓகே.
பிரதர். நான் வந்து நேத்து ஃபிட்னஸ்ல ஒரு காம்படிஷன் பண்ணிட்டு 100K அடிக்கல.
கண்டிப்பா இல்ல, இவ்வளவு 9 இயர்ஸ் ஜேர்னி அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
நிறைய பிராண்ட் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ எஸ்,
நானே ஒரு 2-3 வே ப்ரோட்டீனோட பிராண்ட்ஸ்லாம் நான் ப்ரொமோட் பண்ணியிருக்கேன்.
பார்த்தேன், பார்த்துருக்கேன். Yes yes yes.
Barter கொலாபரேஷன்லயே அந்த டைம்லயே ப்ரொமோஷன் தெளிவா மென்ஷன் பண்ணி போடுறாள்னா, ஒரு ப்ராடக்ட் வந்துருச்சுன்னா 2 நாள்ல வந்து யூஸ் பண்ணிட்டு கொடுக்குற ஆள் நான் கிடையாது.
ஓகே.
அப்பவே 30 நாள் கழிச்சு கொடுக்க போறேன். அப்ப இப்படிப்பட்ட பயலுக்கு அந்த ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணணுமா ப்ரொமோட் பண்ணக்கூடாதான்னா தெரியாதா?
ம் ஓகே.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டப்போ எனக்கு வந்து நான் ஒரு 100K ஃபாலோவர்ஸ்லாம் கிடையாது, எனக்கு ஜஸ்ட் ஒரு 50Kவோ 60Kவோ இருந்த ஒரு ஃபாலோவர்ஸ். என்னோட ஜேர்னியை வந்து என் ஃபாலோவர்ஸ் டெய்லியும் பார்த்துட்டு இருக்காங்க. சடனா நான் வந்து சில பல விஷயங்கள் அந்த இன்பிட்வீன் அந்த 30 டேஸ்ல நான் நிறைய விஷயங்கள் பண்ணேன். பப்ளிக் ரிலேட்டடான விஷயங்கள் எடுத்து பேசினேன். அப்புறம் பாலிடிக்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் எடுத்து பேசினப்போ எனக்கு நல்ல பூம் கொடுத்துருச்சு. 100K 110K அடிச்சிருச்சு. அப்போ ஃபாலோ பண்ணவன் வந்து என்னை பிடிக்காதவன் வந்து எடுத்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றப்போ நம்ம அவனுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து என்ன யோசிச்சேன்னா, ஓகே, இதை தப்பா போர்ட்ரே பண்ணிட்டானுங்க, நம்மளை நம்பி இருப்பாங்களே பசங்க, அவங்களுக்காக ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுன்றதுனால தான் யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு இங்க பாருங்க, நான் வந்து இதை ப்ரொமோட் பண்ணல. ப்ரொமோட் பண்றவனா இருந்தா நோ பெய்ட் ப்ரொமோஷன் நான் ஏன் பண்ணணும், நோ பிஸ்னஸ் டீலிங்ஸ் நான் ஏன் போடணும்? விற்கிறது அந்த நபர். ஆனா நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுறப்ப டாக்டர் கிட்ட வாங்க. If at all அது ஒரு ப்ரொமோஷனா இருந்தா நான் தெளிவா சொல்லியிருப்பேன், நான் டாக்டர் கிட்ட வாங்கினேன், நீங்களும் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்கன்னு சொல்லியிருந்து போட்டிருப்பேன். நான் ஏன் பர்பஸ்க்காக வாங்கினேன், என்னோட கைவலிக்காக நான் ஒரு டாக்டரை ரெஃபர் பண்ணி நான் வாங்கினேன்.
ஓகே. பட்
ஸோ இன் பிட்வீன்ல வந்து ஜூலை மந்த் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வீக்ல என்ன ஃபாலோ பண்ண வந்து அதை பாத்துறப்போ கூட அதை வந்து நான் ப்ரொமோட் பண்றேன், கார்த்திக் ப்ரோவே சொல்லிட்டாரு நம்ம வாங்குவோம்னு வாங்கிடக்கூடாதுன்னு தான் நோ ப்ரொமோஷனே போடுறேன். இதுக்கப்புறம்
ஓகே, இப்போ நீங்க நோ ப்ரமோஷன் போட்டீங்க, not a business deal அப்படின்ற மாதிரி போட்டீங்க. வேற மாதிரியான டீலிங் உங்களுக்கும் ராஜா பெருவன் அவர்களுக்கும் இருக்கோ அப்படின்ற மாதிரி விஷயம்
அந்த மனுஷனே என்ன யாருன்னே தெரியாது வீடியோ போட்டிருக்காரு.
யாருமே தெரியாது. பட் அந்த கொலாபரேஷன்லாம் பார்க்கும்போது நீங்க வந்து அந்த ப்ராடக்ட் பத்தி பேசி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது அவர் கூட ஒரு கொலாபரேஷன் மாதிரி நடக்குது இல்ல?
ஆமா ப்ரோ, அவ்வளவு நெகட்டிவிட்டிஸ் வந்துருக்கு ப்ரோ. நான் எவ்வளவோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ஜனவரி மந்த்ல இருந்து கண்டென்ட் பாருங்க.
இல்ல நீங்க ஸ்டார்டிங்ல வந்து அந்த ப்ராடக்ட்டை போடும்போது ஒரு ஒரு காமன் ஆடியன்ஸா எனக்கு என்ன தெரிஞ்சிருவா, இந்த மாதிரி அவரே அவரே டெஸ்ட் பண்ணிட்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
ஸ்டெராய்ட்ஸ் கூட போட்டிருந்தீங்க கரெக்டா?
ம் ஆமா, ஸ்டெராய்டு இல்ல, அது பிசிடி.
ஸ்டெராய்ட்ஸ் கூட அது கூட எஸ் எஸ் அது கூட வந்து நான் என் உடம்புக்கு டெஸ்ட் பண்ண போறேன், நீங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தீங்க.
ஸ்டெராய்டை வந்து
நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, அவரை வந்து அவரே டெஸ்ட் பண்ணிட்டு என்ன ரிசல்ட்டோ அவர் சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரியான
மக்களோட மென்டாலிட்டியா தான் ப்ரோ. இப்போ உங்களுக்கு புரியுதா? நீங்களே ஆன்சர் அதுலயே சொல்லிட்டீங்க. பரவாயில்ல, இவர் டெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாரு அப்படின்னு.
எஸ் அப்படிதான் இருந்துச்சு எனக்கு ஸ்டார்டிங்ல.
இப்ப நான் பிசிடி போட்டேன், நீங்க பிசிடி பண்ணிடுவீங்களா?
பட் அதுக்கப்புறமா எஸ் இல்ல அதுக்கு இல்ல அது வேற.
குளூட்டோத்தியான் பண்ணேன், குளூட்டோத்தியான் பண்ணிடுவீங்க.
இது வந்து ஒரு லேகியம், ஒரு எப்படி சொல்றது, ஒரு சப்ளிமெண்டா எடுக்கும்போது அது வந்து அந்த அளவுக்கு டேஞ்சர்.
எப்படி அது வேற? குளூட்டோத்தியான் எல்லாமே பிரதர் சப்ளிமெண்ட் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோ. இது வந்து எனக்கு வந்து நான் போய் ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி வாங்கின ஒரு மெடிசன்.
ஓகே.
சித்தா டாக்டர் வந்து விற்காம நார்மலா ஒரு கைனகாலஜிஸ்ட் எடுத்துக்கோங்களேன், அவர் இப்ப அந்த ப்ராடக்ட் எனக்கு செல் பண்ணியிருந்தாருன்னா அது அஃபென்ஸ்.
ஓகே.
ஒரு சித்தா டாக்டருக்கு அவங்கள தேடி போய் கன்சல்ட் பண்ற ஒரு பேஷண்ட்டுக்கு மேக் பண்றதுக்கு லைசன்ஸ் இருக்கு. அதாவது தனிப்பட்ட லைசன்ஸ்லாம் வாங்கணும். சித்தா டாக்டரே, அவரே டாக்டர் தான்.
அவங்க பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு கொடுத்துக்கலாம்.
நான் பேஷண்ட்.
எஸ், பட் அது வந்து வெளியில லார்ஜ் அளவுல விற்கிறதுக்கு சர்டிபிகேட் தேவை, கரெக்டா?
இப்போ நீங்க வந்து டாக்டர், இந்த நபர் வந்து பேஷண்ட், இவர் வந்து உங்க நீங்க கொடுக்கலாம்.
ஆமா, பேஷண்ட். ஓகே, நான் இவருக்கு கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நான் இவர் மாதிரி தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். If suppose அந்த நபர் அந்த ப்ராடக்ட்டை ஒரு கடையில வச்சு விற்கணும் அப்படின்னா எஃப்எஸ்எஸ்ஏஆ ட்ரக் லைசன்ஸாக வாங்கணும்.
எஸ், ஓகே, எஸ். பட் வந்து
இப்போ நான் வந்து ஒரு ப்ராடக்டை வாங்குறேன், கடையில இருந்து வாங்குறேன் அப்படின்னா, இங்க பாருங்கப்பா நான் இந்த மாதிரி கடையில இருந்து வாங்குறேன், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரிவ்யூ கொடுக்குறேன், போய் வாங்கிக்கோங்கன்னு சொன்னா அது ப்ரொமோஷன், மார்க்கெட்டிங்.
ம் ம்
நான் உங்ககிட்ட டாக்டர் கிட்ட வாங்குறேன், புரியுதா உங்களுக்கு?
ம்
எப்படி பிசிடி போடுறேனோ, எப்படி குளூட்டோத்தியான் போடுறேனோ அதே மாதிரிதான் இதுவும்.
ஓகே.
மேபி நீங்க வந்து என்னை வந்து ஜூலை மந்த் ஸ்டார்டிங்ல ஃபாலோ பண்ணனால நீங்க என்னை இப்படி எடுத்துருக்கலாம்.
நான் என்ன கனவா கண்டேன் ஜூலை மந்த்துக்குள்ள எனக்கு 100K எல்லாம் வரும்னு? எதுவுமே பிளான் இல்லை. நான் என் ஃப்ளோல நான் வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், என் சைட்ல இருந்து எந்த எல்லா விஷயத்துலயும் ஒரு வாய்ஸ் அவுட் கொடுக்கணும் தான் நான் போட்டுட்டு இருக்கேன் என்னோட ஜேர்னி.
ஓகே, பட் நான் ஒன் ஆஃப் the உங்க வீடியோ பார்க்கும்போது ராஜா பெரன் அவர்கள் சொல்லியிருந்தேன் இந்த
பிரதர், இதெல்லாம் பழைய டாபிக் பிரதர். அவரே வந்து ஜஸ்டிபிகேஷன் வீடியோ கொடுத்துட்டாரு. அவர் என்ன கொடுத்திருந்தாரு, கார்த்திக் பிரதர் யாருன்னு உண்மையாலுமே எனக்கு அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அது ஏதோ ஒரு வீடியோ வரும், நீங்க எல்லாம் பாப்பீங்களா Instagram, அந்த மாதிரி தான் நானும் பார்த்துட்டு இருப்பேன். சரி, கைவலிக்கு இவருக்கு ஏதோ ஒன்று சொல்றாருன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்கிறப்பதான் அவர் வந்து தெளிவா சொல்றாரு, டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் மேக் பண்ணி தரதுன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த அண்டர்வேர்ஸ் ஒரு கான்ட்ரவர்சி, அந்த வீடியோல கூட FSSI licence இருக்கா இல்லையான்னு கேட்காம நான் வாங்கியிருப்பேன்னு சொல்லல, சர்டிபிகேஷன்லாம் இருக்கான்னு தெரியாம நான் வாங்கியிருப்பேன்னு தான் சொன்னேன்.
கான்ட்ரவர்சி. ஆமா ஆமா
சர்டிபிகேஷன் இந்த சென்ஸ் சித்தா டாக்டருக்கு லீகலா இல்லையா, பேஷண்ட்டுக்கு கொடுக்கலாமா இல்லையா, அதை தான் மீன் பண்ணியிருப்பேன். FSSIன்னு சொல்லியிருக்க மாட்டேன். நான் ஏன் விளக்கம் கொடுக்கணும்? இப்பட்டால் நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன், எத்தனையோ ப்ராடக்ட்டை நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேன்.
ஆமா,
வே புரோட்டீன், BCA, மல்டிவிட்டமின்லாம் தெளிவா சொல்லுவேன் இது ப்ரொமோஷன்.
பட் அதான் என்ன விஷயம்னா, இவர் வந்து ஒரு ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு ஆள். நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து அதுலதான் வந்துச்சு. ஒரு அண்டர்வேர் கூட பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய ஆள் வந்து ஒரு சர்டிபிகேட் இல்லாத ஒரு ப்ராடக்டை வந்து வாங்கி
அப்ப இதுல நான் பார்த்து பண்ணிருப்பேனா ப்ரோ? நான் உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு புரியல. நீங்க இது ஒரு கைண்ட் ஆஃப் ஆர்குமெண்ட். அது நான் வந்து ப்ராடக்ட் இல்லை, அது எனக்கு கிடைச்ச மெடிசன்.
உங்களுக்கு மெடிசன். பட் நீங்க அந்த வெளியில வீடியோவா போடும்போது அது மத்தவங்க பார்வையில எப்படி படுதுன்னா அது ஒரு ப்ராடக்டா தானே பார்க்கப்படுது அப்படின்ற.
நான் தான் அதுல நோ ப்ரொமோஷன் போட்டிருந்தேன், நீங்க ஏன் போய் வாங்குறீங்க? இப்ப நான் குளூட்டோத்தியான் போடுறப்ப கூட ப்ரொமோஷன் போடலையே, நான் போடுறேன்னு தானே போட்டேன்.
இல்ல போடல.
அப்ப நீங்க வாங்கி போட்டுருவீங்களா?
ஆமா ஆமா.
ஒரு இன்டர்வியூ கூட கேட்டாரு, கார்த்திக் ப்ரோ இன்ஸ்பயரா பாக்குறவங்க வாங்கிட்டாங்கன்னா நீ ஏன் வாங்குற? நான் வாங்க சொன்னா வாங்கு, அது ஒரு ப்ராடக்டா இருந்தா வாங்கு. என்ன நான் பிசிடி போடுறேன், நான் குளூட்டோத்தியான் போடுறேன்னா என் பர்பஸ்க்கு நான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு நான் என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஜனவரி மந்த் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 30K இருந்துச்சு. ஜூன் மந்த்ல 100K இருந்துச்சு. நான் கனவுல கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளவு ரீச் எல்லாம் ஆகும்னு. நான் என்னோட ஜேர்னியை ஜனவரி மந்த் என்ன பிளான் பண்ணி டிசைட் பண்ணி இந்த Instagram நான் வந்து கண்டென்ட் போட ஆரம்பிச்சேனோ, இன்னைக்கு காலையில முதல் கொண்டு அதுதான் என்னோட பிளான்.
ஓகே
100K வந்துருச்சு, 150K வந்துருச்சு. சரி, இனிமே நம்ம பெரிய பெரிய ஆளுங்களோட கொலாபரேஷன் பண்ணணும்னு எனக்கு தெரியாதா? இன்னைக்கும் இல்ல, நாளைக்கும் அதான், நாளான்னைக்கும் அதான், அடுத்த மாசம் 500K வந்தாலும் என்னோட பிளான் என்ன, நம்மளோட ஜேர்னி.
ஓகே, பட் அதான் நீங்க வந்து அதை ப்ரமோட் பண்ணணும்னு பண்ணல, நீங்க வந்து உங்களை வச்சு ஒரு experimental something is a medicine.
If at all நீங்க இந்த வண்டியை வித்து கொடுங்கன்னு சொல்றேன், நான் வித்து கொடுக்க எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
ஓகே,
இந்தியால கொலை செய்யறீங்க.
நான் சொல்றேன் செய்றீங்க அந்த மாதிரி.
இப்ப நான் வந்து விற்கிறப்போ வீடியோ போடுறப்போ தெளிவா சொல்லுவேன், அப்பா இது ப்ரொமோஷன் பா, யாராவது வண்டி வேணா வாங்கிக்கோங்கப்பா.
ஓகே, பட் அது எப்படி பண்ணுறதுனா அது வந்து உங்களுக்கே தெரியாம அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சிங்கா போயிடுது இல்லையா?
பிரதர் 1000 பேருக்கு புரியும் பிரதர், 1000 பேர் தப்பா எடுத்துப்பான். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து ஃபாலோ பண்ணவனுக்கு கிளியரா தெரியும் இது ப்ரொமோஷன்ல இதை வாங்கி சாப்பிட்டுருக்காருன்னு எடுத்துப்பான். புதுசா பாக்குறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், புதுசா ஃபாலோ பண்றவங்களுக்காக தான் தெளிவா போட்டேன் ப்ரொமோஷன் இல்லைன்னு. அதுதான் இது முடிஞ்சு போன டாபிக். இன்னமும் எனக்கு என்னன்னா எவ்வளவோ பிரச்சனை நடக்குது.
நான் ஏன் இது கேட்கணும்னா, இது வந்து இந்த இன்டர்வியூல ஒரு பாட்டா நானும் வச்சு இல்ல, நேத்து ஒரு ட்ரோல் வீடியோ பார்த்தேன், நேத்து பார்த்தேன்.
எனக்கு ஜட்டி குமார் இருந்தாரு நேத்து, நானும் தான் பார்த்தேன். என்ன வார வாரம் அந்த யானை கவலம்
ஆமா, இத பத்தி நேத்து ஒரு பசங்க சேர்ந்து இவ்வளவு விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வந்து ஒரு சர்டிபிகேட் இல்லாத ப்ராடக்ட்டை ப்ரமோட் பண்றாரு.
பார்த்தேன். நான் அந்த அந்த மேட்டர் நான் ஏன் சொன்னேன்னா, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ், சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ். இப்போ ஒருத்தர் ஒரு விஷயம் பண்றாரு, தப்பு பண்ணிருக்காருன்னா நீ எடுத்தோடனே வீடியோ போட்டுருவியா? அவருக்கு டிஎம் பண்ணு. அவர் டிஎம் பண்ணி, ப்ரோ நீங்க பண்ணது தப்பு, அதுக்கு நான் என்ன ரிப்ளை பண்றேன், ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா நீ சாட்டோட முடிச்சுக்கலாம், இல்லைன்னா நீ வீடியோ பண்ணு.
ம்
இவங்களுக்கு தேவை கண்டென்ட், எவன்டா மாட்டுவான் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க, நான் வந்து உங்களை பத்தி ஒரு வீடியோ மேக் பண்ண போறேன்னா ப்ரொஃபஷனலிசமா படிச்சவனா இருந்தா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் டிஎம் பண்ணுவேன், என்ன பிரதர் இப்படி பண்ணிருக்கீங்களே தப்பு பிரதர் அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் வீடியோ போடு.
This is professionalism அப்படின்றீங்க.
ஒரு ப்ராடக்ட்டை பத்தி கொலாபரேஷன், நீ ஒரு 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 நபர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓகே. ஆ
ஒரு ப்ராடக்ட் ரிலேட்டடான விஷயங்கள் லீகல் விஷயமா நீ பேச போற அப்படின்னா டிஎம் ஃபர்ஸ்ட் பண்ணு.
ம்
இப்ப நான் வாட்டர் மெலான் பத்தியும் பேசுறேன், ஜிபி இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஎம் பண்ணணும் இல்லை, ஏன்னா அவங்க பப்ளிக் போறோம். ஒரு ப்ராடக்ட் லைசன்ஸ் இல்லாத ப்ராடக்ட்டை செல் பண்ணியிருக்காரு, லீகல் இஷ்யூஸ் ஆக போற மாதிரி இருந்தா நீ ஃபர்ஸ்ட் டிஎம் பண்ணி கேட்கணும்.
ஓகே.
இவனுங்க பாட்டு கண்டென்ட் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஏதாவது ஒரு கண்டென்ட்ல நான் ஜூன் 3 போட்ட வீடியோ பாத்தீங்களா?
என்ன வீடியோ?
ஜூன் 3 நான்
டேட் தெரியல எனக்கு, என்ன வீடியோன்னு சொன்னீங்கன்னா.
சாப்பிட போறேன், எவனாவது போட்டு நீங்க போட்டு பாத்தீங்களா?
எஸ், ப்ராடக்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இருந்த வீடியோ.
சிட் ஃப்ரீக்வன்சியை தவிர்த்து வேற யாருமே அந்த வீடியோ பார்க்கல.
இல்ல, இது லைக் ஆஃப். ஓகே.
சிட் ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணியிருந்தாங்க, வேற எவனுமே அந்த வீடியோ பார்க்கவே இல்லை.
பட் அவங்களுமே இந்த ப்ராடக்ட் அகெயின்ஸ்டா பேசின மாதிரி தான் இருந்துச்சு.
எனக்கு போடல அந்த வீடியோ, அது ராஜா பரன் தான் போட்டு.
எஸ், அவருக்கு போட்ட வீடியோ தான், பட் அதுல உங்களையுமே மென்ஷன் பண்ணி இருந்தாங்க.
நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், 2 வாரம் முன்னாடி கூட இன்டர்வியூல கூட தெளிவா சொன்னேன், என் சைட்ல இருந்து நான் மெடிசனா வாங்கினேன்.
ஸோ இது உங்களோட ஸ்டேட்மெண்ட் இதுதான்.
என் ஸ்டேட்மெண்ட், நான் என் சைட்ல இருந்து மெடிசனா வாங்கினேன். எனக்கு புது ஃபாலோவர்ஸ் வந்து மிஸ்லீட் ஆயிடக்கூடாதுன்னா தெளிவா ப்ரொமோஷன் இல்லை, நோ பிசினஸ் டீலிங்னு தெளிவா போட்டிருப்பேன். அந்த வீடியோட எண்டில் கூட என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, உங்கள யாருக்காச்சும் ஆயுர்வேதிக் மெடிசனோ ஹோமியோபதி மெடிசனோ உடம்புக்கு ஒத்துக்கல அப்படின்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஓகே
இதுக்கு மேல ஒரு நபர் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க.
ஓகே.
ஏன் ஃபாலோவர்ஸ் இப்போ 100Kவா இருந்தாலும் சரி, 10K ஃபாலோவர்ஸா இருந்தாலும் சரி, 1 மில்லியன் ஃபாலோவர்ஸா இருந்தாலும் சரி, ஒரு பிராண்டை ப்ரொமோட் பண்றப்போ நான் தெளிவா சொல்லுவேன், இது ப்ரொமோஷன் பா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
ஸோ எனக்கு தெரியும் எந்த விஷயத்த ப்ரொமோஷனா மக்களுக்கு சொல்லணும், எந்த விஷயத்த நான் யூஸ் பண்ணேன்றதை சொல்லணும்ன்றது எனக்கு தெரியாம நான் இவ்வளவு நாள் தான் டிராவல் பண்ணிட்டு வந்துருந்திருப்பேன்.
ஓகே.
எடுத்துக்கிற விதம் தான் பிரதர்.
எஸ், அதான் இப்போ நிறைய பேருக்கு வந்து it's kind of influencing அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ஆமா, இப்போ ஒருத்தர் கூட என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபாலோ பண்றவங்க, நல்லா படிச்சவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் தப்பாவே சொல்லலை.
ஓகே.
சின்ன சின்ன பசங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக சும்மா ஏதாவது ஒருத்தனை எடுத்து பேச வேண்டியது தானே.
ம்
நான் என்ன சொல்றேன், கேஸ் போட வேண்டியது தானே என் மேல. ஏன் நீ கேஸ் போடல? மக்களுக்கு நீ நல்லது செய்யணும்னு கிரியேட்டர்ஸ் வந்து கார்த்தி தப்பு பண்ணிட்டாரு, ஒரு ஒரு ஃபிட்னஸ்ல சீனியர், நீ கேஸ் போடு என் மேல, நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன். ஏன் போடல?
ஓகே.
நான் தப்பு பண்ணலையா? நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ட்ரிகர் ஆவேன், ஏன்னா இது புதுசு இல்ல. நீங்களே சொல்லுங்க, நீங்க மீடியால இவ்வளவு நாள் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்.
ம் ம்
எனக்கு இதெல்லாம் புதுசு, அதனால ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ஓகே.
அதனாலதான் இந்த நெகட்டிவிட்டிஸே பூம் ஆச்சு.
ஸோ அது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா நீங்க பாக்குறீங்களா?
நான் ரிப்ளை கண்டவனுக்கு ரிப்ளை பண்ணது தப்பு.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் சின்ன வயசுல இருந்தே வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஃபேமிலி. ஸோ எனக்கு என்ன அந்த டைம் நான் யோசிச்சேன், 100K என்ன வந்து, ஏன்னா ஏங்கியிருக்கேன் ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு கிடைச்ச ஒரு விஷயத்த ஏன் ஸ்டைல்ல தான் நான் செலிப்ரேட் பண்ண முடியும். நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, 100K வந்தோம்னா சும்மா ஃபேக்கா வந்து கேக் வெட்டி ரோட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வீடியோ
ஓகே. இல்ல 100K வந்த உடனே இவர் வந்து கோயில்ல போயிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணாரு. இவரே மத்தவங்களை தான் ஃபாலோ பேக் பண்ணல.
100Kவையும் நான் ஃபாலோ பேக் பண்ணேன்.
ஆமா, ஏன் பண்ணல? இது பண்ணக்கூடிய ஆள் வந்து இது ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி.
முட்டாள் தான் இப்படி பேசுவான், முட்டாள் தான் அப்படி பேசுவான், முட்டாள் தான் அப்படி பேசுவான். அப்ப இப்ப இதே எடுத்துக்கோங்க, எஸ்டிஆர் இருக்காரு, 2.9 மில்லியன் இருக்காரு.
ஆ ஆ
அவங்க படத்தை தானே காசு கொடுத்து போய் வாங்குறாரு.
ஆ
ஏன் அவருக்கு வந்து ஃபேன்ஸ் நல்லா இருக்கணும்னு ஆசை இருக்காரா? ஏன் அவர் ஃபாலோ பண்ணல? இதெல்லாம் எவனாவது கேட்பாங்க அந்த மாதிரி. அதை தான் நான் சொல்றேன்ல, கண்டவன் கண்டவன் பேசிட்டு தான் இருப்போம்.
ஆ
நம்ம ரிப்ளை பண்ணக்கூடாது.
ஓகே.
மனசார நம்ம ஒரு விஷயம் நடந்து தப்பு. இப்போ ரீசெண்டா ஒரு 2 நாள் முன்னாடி கூட பாடி பில்டிங்ல ஒரு பையன் வந்து லூஸ்டா கொடுத்தாரு.
ம்.
அனபாலிக் ஸ்டெராய்டு எடுக்கிறவங்க ஆண்மையில அந்த பையன் தப்பு பண்ணியிருக்கான்.
ஆமா ஆமா, ஆண்மை இல்ல. ஆ
அந்த பையன் வந்து ரியலைஸ் பண்ணான் பண்ணது தப்பு, சாரி வீடியோ போட்டான்.
எஸ்.
இப்போ இதே மாதிரி நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா கூட யோசிக்காம சாரி கேட்கிறாங்க.
ஓகே. ஸோ இப்போ நீங்க வந்து இப்போ நிறைய வீடியோஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துருந்துச்சுல, நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு ரிக்ரெட் பண்றீங்களா, இது வந்து நம்ம பண்ணியிருக்க கூடாது அப்படின்ட்டு?
கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. பட் என்னன்னா, இப்போ நீங்க மணி ரசிகர்களின் ரசிகன், அவரை வந்து சம்பந்தமே இல்லாம அவரோட போட்டோ போட்டதாலதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வந்துச்சோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ எத்தனையோ கிரியேட்டர்ஸ் தான் என் போட்டோ எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. என் போட்டோ ஏன் யூஸ் பண்ணீங்கன்னு அழுதுனேன்.
ம். போட்டோல பேரே யூஸ் பண்றாங்க, அந்த ஒரு விஷயமும் வச்சுக்கலாம்.
அதெல்லாம் பப்ளிக் ஃபிகரா வந்ததுக்கு அப்புறம் போட்டோ எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அக்கௌண்ட்டை பிரைவேட்ல போட்டு சித்தப்பா பையன் மாமா பையனை உட்கார வச்சு நீ ரீல்ஸ் போட்டுட்டு பிரைவேட்டா.
ஓகே.
நீங்க இப்ப நீங்க வந்து ஒரு மீடியால இருக்கீங்க, நீங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஏதோ இன்ஸ்டாகிராம்லயே மூவி நடிச்சு ஒரு செம்ம பெரிய ரீச்க்கு வந்துட்டீங்க.
ம் ம்.
நீங்க போய் கேட்க முடியுமா என் போட்டோலாம் நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு?
ஒரு பப்ளிக் ஃபிகரா இருக்கக்கூடியவங்க வந்து பண்ணக்கூடாது.
அப்புறம் என் கிட்ட மட்டும் கேட்டா அந்த டைம்ல நான் தான் சொல்றேன்ல, ஷார்ட்ஸ் பேன்ல ஒரு குரோத் ப்ரோ, அது யாராலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ம் ம். ஓகே. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணதால தான் இவருக்கு குரோத்தோ அப்படின்ற ஒரு விஷயம்.
அப்ப எப்படி தப்பு பண்ணலையே? நான் ஒன்னும் வந்து ஸ்டாலின் சாரை பத்தியோ நம்மளோட என்னதான் இருந்தாலும் டிஎம்கே பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அவர் ஒரு நம்மளோட சிஎம், அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
சேம்.
நான் அவங்கள பத்தி தப்பா பேசுறேன், மகாத்மா காந்தி சாரை பத்தி தப்பா பேசுறேன், ஏபிஜே அப்துல் கலாமை பத்தி தப்பா பேசுறேன்.
ம்
நம்ம சொசைட்டி, என்னோட கோல், என்னோட விஷனுக்கு எதை பேசினா கரெக்டா இருக்கும்.
ம்
இப்ப நான் இவனுங்களை பத்தி எல்லாம் பேசுறேன் அப்படின்னா மீடியால இருக்க நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் தப்பா வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம என்ன பேசினா கரெக்டா இருக்கும். என்னோட ஸ்பீச்சுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களே, ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் தான் அது.
ம். ஓகே.
நிறைய பேரால டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சுது அப்படின்றனால இவனுங்க பண்ண அந்த நெகட்டிவிட்டி, நம்ம அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது.
ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து அவரோட போட்டோ யூஸ்
சரி நீங்களே சொல்லுங்க, நான் யார் யாரெல்லாம் பத்தி பேசினேன் பேசியிருக்கேன்?
யார் யார் பத்தி பேசினேன் அப்படின்னு பேசினேன். நான் பார்த்துருக்க ஜிபி முத்து அவர்களை பத்தி பேசியிருக்கீங்க. அதுக்கப்புறமா அந்த கட்சி இந்த பொலிட்டிக்கலா ஒரு பொண்ணு பேசுவாங்கல்ல, அவங்கள பத்தி பேசியிருந்தீங்க.
லவுட் ஸ்பீக்கர்.
மணி அவர்களை பத்தி பேசியிருந்தீங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் அவரை பத்தி பேசியிருந்தீங்க.
என் இடத்துல இருந்தா நீங்க பேசியிருக்கீங்களா மாட்டீங்களா?
உங்க இடத்துல இருந்தா எப்படி கேக்குறீங்க நீங்க?
ஒரு சொசைட்டிக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு நல்ல விஷயங்கள் சொல்லணும்.
ஓகே
Instagramல இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு நல்ல ரீச், ஒரு அன்டிசர்விங்கான இடத்துக்கு வராங்க, டிசர்விங்கான ஆளுங்க.
ஓகே. நான் வந்து உங்க இடத்துல இருந்தேன்னா இப்போ வந்து இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து சூர்யா அவர்களை பத்தி பேசியிருந்தார்.
அதனாலதான் நானும் சூரிய பத்தி
ஓகே, அது okay, that is acceptable, that வந்து சீரியஸா. அது இல்லாம இன்னொரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் அவரை பத்தி பேசியிருந்தீங்களே, அதெல்லாமே வந்து சூப்பர். லைக் அவங்க மணியை பத்தி பேசல, அவர் வந்து நம்ம பிரச்சனைக்கே வரல, எதுக்கு சம்பந்தமே இல்லாம அவரை பத்தி நோண்டணும் உங்க பிரச்சனையில.
இப்ப மணியை பேசுனது தப்புன்றீங்களா? அவர் பிரச்சனைக்கு வரலன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? போட்டு 3 மணி நேரத்துல வீடியோ டெலீட் பண்ணா எப்படிங்க அந்த பிரச்சனை இல்லாம இருக்கும்?
இல்லங்க, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தானே அவரை போய் ட்ரிகர் பண்ண மாதிரி இருந்துச்சுல, அந்த ஒரு போட்டோ யூஸ் பண்ணதை சொல்றேன்.
உங்களுக்கு புரியுதா? பப்ளிக் ஃபோரமா வந்ததுக்கு அப்புறம் போட்டோ யூஸ் பண்ணி அங்க என்ன பிரச்சனை?
லைக் அது எப்படின்னா அது ஒரு நெகட்டிவா அப்போ அவர் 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 சைட்ல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா,
அப்படிலாம் வந்து கேட்க கூடாது. அவர் பப்ளிக் ஃபெயர் ஆயிட்டாரு. அந்த இடத்துல நான் வந்து தப்பான ஜட்ஜ்மெண்ட்டே வைக்கல. நான் வச்ச ஸ்டேட்மெண்ட் என்ன, காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க பொதுவா. Instagramல 500K 1 million followers இருக்க ஆளுங்களை தான் கூப்பிடுவாங்க.
ஆமா
மணி போட்டோவையும் திவாகர் போட்டோவையும் தான் வச்சேன்.
வச்சுங்க வச்சுங்க, ஓகே ஓகே.
ஏன் அவங்க தான் போயிட்டு இருந்தாங்க அடிக்கடி. இதுல ஏதாவது தப்பு இருக்கா?
பட் அவர் சைட்ல கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நான் வந்து அதை ரிக்ரெட் பண்ணி நான் போறதே நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் ஒண்ணு சொல்லவா, நம்ம literally we are gonna spend around 1 hour to 1.5 hours ப்ரொடக்டிவா கேளுங்க. இவங்க எல்லாம் வேஸ்ட். நான் ஆல்ரெடி பேசிட்டேன். இவங்களை பத்திலாம் ஒரு தடவை தான் பேசணும்.
ஓகே
மக்களுக்கு வந்து இவங்க எல்லாம் இப்படி இருக்கானுங்கன்னு என் சைட்ல இருந்து நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன். என்ன பிடிச்சவங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, பல பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. புரியுதா? நேத்து கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்தார் நைட்டு, ஓகேவா? அவர் சொன்னது என்னன்னா, நீங்க சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணுங்க.
ஓகே
கரெக்டான பீப்புளுக்கு நான் பண்ற விஷயம் கரெக்டா போகுது.
ஓகே.
புரியுதா? திவாகர் எல்லாம் ஒரு ஃபேனுன்னு பாலபிஷேகம் பண்றவங்ககிட்ட போய் நான் அவரை பத்தி தப்பா பேசினா தப்பா தான் என்ன பேசுவாங்க.
ம்
ஸோ இப்ப நான் எதை கன்சிடர் பண்ணிக்கணும்? நான் பேசுற கண்டென்ட் நல்லா இருக்கணும், மனசார நான் பண்றேன். யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி, அடுத்து வரப்போற ஜென்ரேஷன்ஸ்க்கும் சரி, இந்த மாதிரி ஆளுங்களை சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு நான் ஒரு நல்ல விஷயம் சொல்றேன். இந்த விஷயம் நான் மட்டும் சொல்லலை, பல பேர் எனக்கு முன்னாடி யூடியூபர்ஸ், இன்ஸ்டா கிரியேட்டர்ஸ் பேசிட்டாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு கார்த்தி பேசுறப்ப மட்டும் ஏன் கொந்தளிக்கிறீங்க? ஃபாலோவர்ஸ் வரனாலயா? இதே கார்த்தி வீடியோ போட்டு 10K views, ஒரு நாளைக்கு 100 ஃபாலோவர்ஸ் கிடைச்சா வந்திருக்காரு.
ம்
இங்க பிரச்சனை என்னன்னா, ஷார்ட் ஸ்பேன்ல ஒரு growth, ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல ஒரு growth வந்துருச்சு.
அதிக ரீச்சுக்காக.
இவர் பேசுறது எல்லாமே பாக்குறாங்க. அதுதான் இங்க விஷயம்.
ஓகே, இந்த மாதிரி விஷயம் சொல்றேன். அதான் நானுமே என்ன சொல்ல வரேன்னா,
நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதை பத்தி நம்மலாம் இவனுங்க வந்து கரெக்டான ஆளா இருந்தா நம்ம பேசிருக்கவே மாட்டோம்.
ஓகே
நானும் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் பாடி பில்டிங் ஃபிட்னஸ் ஃபீல்டில் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா பாடி பில்டர்ஸ்க்கும் ஒரு பெரிய ஆள் ஆகணுன்றதுக்காக தான் ஃபீல்டில் வரும். Not only in body building, கேமராவா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், வீடியோகிராஃபரா இருக்கட்டும், ஆக்டர்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு மேல வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு தான் ஒரு அன்டிசர்விங்கான ஆள் நமக்கு முன்னாடி மேல போனா அந்த வழி தெரியும்.
ஓகே
புரியுதா? இன்னொன்னு என்னன்னா, கஷ்டப்பட்டு வரவனுக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிருப்போ என்ன மாதிரி நபர்கள் பூஜை பண்ணுவாங்க.
ஓகே ஓகே அப்படி சொல்றீங்க, புரியுது.
புரியுதா? நான் வந்து எனக்கு 100 கேக் ஒரு 10 கிலோ கேக்கை வாங்கி அதை கட் பண்ணி, நமக்கே ஒரு ஆர்ஃபனேஜ் ஸ்கூல் இருக்கு, ஹேண்டிகேப் ஸ்கூல், அதை நான் வீடியோவே போட்டுருக்கேன். அங்க ஸ்கூல்ல போய் கொடுத்தா அதை வீடியோ எடுத்து போட தெரியாதா?
ஸோ நீங்க வந்து உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல யாரெல்லாம் அன்டிசர்விங்னு சொல்றீங்க? நீங்க பேசின எல்லாருமே அன்டிசர்விங்கா?
ஒரு டேலண்ட் இல்லாத ஒரு நபர்களை தூக்கி மக்கள் கொண்டாடி அவங்க வந்து டேலண்டான ஆளுங்க இருக்காங்களே, அவங்களோட சான்ஸை தட்டி பறிக்கிறப்ப அன்டிசர்விங்கான ஆளுங்களா ஆக்கப்படுவாங்க.
ஓகே, நம்ம வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் எடுத்துக்கலாமா?
இப்ப நானே இதுல என்ன டவுட்டு?
அதுல வாட்டர்மெலன் திவாகர் எடுத்துக்கலாம், மணி அவர்கள் எடுத்துக்கலாம்.
ஆமா, எடுத்துக்கலாம். மணியை வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா மணி வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்றாரு. நான் அந்த வீடியோலயுமே நீங்க அந்த பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ மணி வீடியோ தப்பாலாம் நான் இது வரைக்கும் நான் யாரையுமே தப்பா பேசினதே கிடையாது.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். இல்ல இல்ல தப்பா பேசப்படல அது. அதுல என்ன தோணுச்சுன்னா, அவர் வந்து பர்சனலா உங்களுக்கு ஒரு டிஎம் வந்துச்சுல்ல, லைக் நீங்க பண்ணியிருந்தீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு வந்து அவர் நான் வந்து உங்களை ரொம்ப ஃபாலோ பண்ணியிருந்தேன், நீங்க இந்த மாதிரி போடுவீங்கன்னு எதிர்பார்க்கல சம்திங் ஒரு வாய்ஸ் நோட் வந்துருந்துச்சுல, அதுலயே கூட அது பேசி முடிச்சிருக்கலாமோ?
என்கிட்ட டிஎம் பண்ணிருக்கலாமே ஃபர்ஸ்ட்.
நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் பேசியிருந்தார்ல,
நான் ஏன் ஃபர்ஸ்ட் பண்ண சம்பந்தமே இல்லாம அதை யோசிச்சிங்களா? அந்த பையன் 1.2 மில்லியன் அக்கௌண்ட்ல என்னை பத்தி தப்பா வீடியோ போடுறப்போ என்ன நானும் என் பையன் ஒய்ஃப் இருக்கிற போட்டோஸ்ல வந்து கமெண்ட் பண்றாங்க கேவலமா. சும்மா இருக்க சொல்றீங்களா?
என்ன கமெண்ட் பண்ணாங்க?
பேட் வேர்ட்ஸ்ல நீ எல்லாம் என்ன ஆளா, நீ என்ன தகுதி இருக்கு உனக்கு, எங்க மணி அண்ணனை பத்தி பேசுறது அப்படின்றப்போ நானே டெக்ஸ்ட் பண்ணேன், தம்பி அது என்ன ஏன் இப்படி பண்ண, நானா தான் டெக்ஸ்ட் பண்ணேன்.
ஓகே. ம்
இப்ப நான் சொன்னேன் ப்ரொஃபஷனலிசம் நல்ல எஜுகேட்டடான ஆளா இருந்தா நீ டிஎம் பண்ணிருப்ப.
ம்
நானே வாண்டடா டெக்ஸ்ட் பண்ணிருப்பேன். ஏன் நான் டெக்ஸ்ட் பண்ணணும்?
ஓகே.
நானும் எடுத்து வீடியோ போட தெரியாதா
பட் அதுக்கப்புறமாவும் போட்டீங்கல்ல நீங்க?
பிரதர்? அதெல்லாம் ஒரு டாபிக் தான், விடுங்க பிரதர். அதாவது நான் பேசியாச்சு, அதுக்கு எல்லா சொல்யூஷனும் நான் கொடுத்துட்டேன்.
ஓகே
அந்த பையன்ட்டையுமே சொல்லிட்டேன், திருச்சி வந்தா மீட் பண்ணலாம் தம்பி. நான் அந்த திருச்சி வா மீட் பண்ணலாம்னு சொன்னது கூட ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கிறப்போ டெக்ஸ்ட்ல நான் ஒண்ணு சொல்லுவேன், அந்த பையன் ஒரு விதமா எடுத்துப்பான். இங்கன்னு இல்லை, யாரா இருந்தாலும் சரி, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் கூடயே சண்டை நடக்கிறப்போ பேசினாதான், ஃபோன் கால்ல பேசணும், இல்ல நேர்ல மீட் பண்ணாதான் வந்து அது சால்வ் ஆகும்.
ஓகே. ம் ம்
அந்த மாதிரிதான் எல்லா இன்ஸ்டால ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கிறப்ப எதா இருந்தாலும் நேர்ல மீட் பண்ணி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, சால்வ் ஆயிடும்ன்றனால தான் திருச்சி வரப்ப மீட் பண்ணுனேன். திருச்சி வந்தா உன்னை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில் போட்டு வச்சிருக்காங்க யூடியூப்ல.
ஓகே
நம்ம அதுதான் பிரதர், நெகட்டிவிட்டிஸ்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு விஷயம் பண்றது வந்து ஸ்டாப் ஆயிடும்.
ஓகே. ஸோ
நம்ம மனசார நான் வந்து தப்புலாம் பண்ணேன். எனக்கு இங்க இந்த நேற்று வடபழனி கோயில் போனேன், எத்தனை பேர் தெரியுமா வந்து என்கிட்ட பேசினாங்க, சூப்பரா இருக்கு சூப்பர்.
ம்
நான் ஏன் கோயில சொல்றேன், கோயிலுக்கு நேற்று போனனால அத்தனை பேர் எனக்கு வந்து அவ்வளோ பேர் என்கிட்ட வந்து பேசினாங்க, ப்ரோ சூப்பரா பண்றீங்க ப்ரோ, சூப்பரா பண்றீங்க bro.
ம் பார்த்தேன், ஸ்டோரி பார்த்தேன். ஆமாம்.
இதை விட வேற என்ன சார் வேணும்?
ஓகே.
நெகட்டிவிட்டினா என்ன தெரியுமா? நான் இந்த ரோட்ல இருந்து நான் அங்க முக்கு கடையில போய் பால் பாக்கெட் வாங்க போறப்போ எல்லாரும் என்ன கேவலமா பாக்குறது தான் நெகட்டிவிட்டி. இங்க என்னை பத்தி பேசுற ஒவ்வொருத்தனும் ஃபேக் ஐடி.
ஓகே
ஒரு 2-3 கிரியேட்டர்ஸ் இருப்பாங்க, கேவலம் லைக்ஸ்க்காக வியூஸ்க்காக பண்ணியிருப்பாங்க. மூஞ்சி பேரு எந்த ஊருன்னு தெரியாதவங்களுக்காக நம்ம ஏன் வருத்தப்படணும்?
ஓகே. ஸோ ஸ்டார்டிங்ல வந்து நீங்க பதில் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து யா ஸோ நீங்க வந்து புதுசு.
ஜான் அது எதனாலனா எனக்கு தெரியல, ஏன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியல.
யா
அதனால வந்து என்னை பத்தி யாரெல்லாம் தப்பா பேசுறாங்களோ அங்க போய் கமெண்ட்ல வந்து ஜஸ்டிபிகேஷன் கொடுத்துட்டு இருந்தேன். அதை அவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை வந்து நெகட்டிவிட்டியா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு விஷயம் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, நான் வளர்ந்துட்டேன்றதே என்னன்னா நம்ப முடியல. எனக்கு இவ்வளவு ரெகக்னிஷன் கிடைச்சிருக்குன்றதே என்னன்னா, ஏன்னா 9 வருஷமா ஒண்ணும் கிடைக்கல, இந்த 6 மாசத்துல கிடைச்சிருன்றதே எனக்கே நமக்கே இந்த கோயில்ல போய் எங்க அண்ணன் டேரக்டர் தான், மூவி ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கு தான் கோயில் போயிருந்தோம்.
ஓகே. ம் ம்
ஐயோ என்னையா பார்த்து இந்த மாதிரிலாம் வந்து கேர்ள்ஸ்லாம் வந்து பேசுறாங்க, பசங்களாம் வந்து பேசுறாங்க அப்படின்னு வளர்ந்தா இப்படிதான் இருக்கும் அப்படி எனக்கு என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா 9 வருஷம் ஏங்கின ஒரு பையனுக்கு சடனா ஒண்ணு கிடைச்சிருச்சு அப்படின்றப்போ ஓகே, நம்ம இன்னும் ப்ரொடக்டிவா தான் பண்ணணும் போல அப்படின்னு தான் இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். அதான் நெகட்டிவிட்டிஸ்க்கு நம்ம வந்து கேரே பண்ணக்கூடாது.
Okay, so okay, will finish this topic. இந்த டாபிக் அப்படி எல்லாம் பேசியிருந்தோம்ல.
நான் அதை தான் ஸ்டார்டிங்கே சொன்னேன்.
ஸோ அன்டிசர்விங் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா வாட்டர்மெலன் அவர்களை, மணியை வந்து இல்லைன்ட்டீங்க. ஓகே, வேற யாரும் அன்டிசர்விங் அப்படின்னு சொல்லிங்க? ஜிபி முத்து அவர்களை?
ஜிபி முத்து அவர்கள் வந்த விதம் தப்புன்னு நான் சொல்றேன். இப்போ நீங்க நான் ஜிபி முத்து வந்து பாத்தீங்கன்னா அவரு அதை வந்து அந்த சான்ஸை மூவில நடிக்கணும் அப்படின்றதுக்கு லாங் லாஸ்டிங் ஏதாவது பண்ணாரா? இப்போ என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா திவாகர்,
தெரியல. ஏன்னா பர்சனலா அவர் பின்னாடி என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியல.
பர்சனலா என்ன கேட்டீங்கன்னா ஜிபி முத்து பெட்ரா இவர் வாட்டர் மெலான் பெட்ரா கேட்டா to be honest watermelon best நான் சொல்றேன்.
எப்படி சொல்லுவீங்க?
படிச்சவர், பிசியோதெரபிஸ்ட், சினிமால வந்து நான் நடிக்க போறேன்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு தானே, எல்லாருக்குமே இருக்கு தானே.
ஓகே ஓகே ஓகே, இருக்கு, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். முக்காவாசி ஒரு 88% எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ல நடிச்சோடனே கமலஹாசன் சார் மாதிரி நடிப்பாங்க.
ஆமா, இல்ல.
ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸா தான் இருக்கும்.
ம்
அவரு தனக்கு சான்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக ஏதோ ஒரு கோமாளித்தனம் பண்றாரு. நம்ம we should not celebrate it.
ம் ம்
But ஆனா அவரு வந்து தப்பா எதுவுமே பண்ணல.
ஓகே,
இவ்வளவு நாள் நடந்த இத்தனை வருஷம் ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு அவரோட கண்டென்ட். ஏதாவது ஒரு சேனல்ல கெட்ட வார்த்தை சொல்லி பேசி திட்டி பாத்துருக்கீங்களா?
ஒரு வருஷம் ஆச்சு. இல்ல இல்ல,
அசிங்கமா அபியூஸ் பண்ணி யாரையா அபியூஸ் பண்ணி பாத்துருக்கீங்களா?
ஆஃப் ஸ்கிரீன்ல பார்த்தேன்.
ஆஃப் ஸ்கிரீன்ல இப்ப நானும் தான் இங்க இன்டர்வியூ ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அண்ணனை போய் திட்டுவேன், அவன் என்ன திட்டுவான். இதெல்லாம் நீங்களே இப்ப கேமராமேன் டீ கடையில டீ குடிக்கலாம் நீ அவனை திட்டுவான் பையன்.
எஸ் எஸ், இல்ல திவாகர் அவர்களே இங்க யாரும் தப்பா சொல்ல, என்னன்னா அவர் வந்து தானே இது பண்ணிக்கிறாரு, அது வந்து ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸா எடுத்துக்கலாம்.
பிரதர், செல்ஃப் கான்பிடன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கணும் brother.
ஓகேவா? Self confidence he has more அப்படின்ற ஒரு விஷயம், அதெல்லாம் தப்பா பண்ணல. திவாகர் வந்து எங்க தப்பா பட்டார்னா மத்தவங்களை பத்தி தப்பா பேசின ஒரு விஷயம்.
சரி, இப்ப நான் ஏன் ஜிபி முத்து வந்து கம்பேரிட்டிவ்லி திவாகரோட கொஞ்சம் லோன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கா 25.
25. ஒரு 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு பையன் பிறப்பான்னு வச்சுக்கோங்க, பையனோ பொண்ணோ.
ம் ம்
அப்போ ஜிபி முத்து அந்த பேசின வீடியோஸ் எல்லாம் பாக்குறப்ப இந்த ரெண்டு பேரை மட்டும் சொல்றேன்.
ம் இருக்கு.
மீடியால யூடியூப்ல நிறைய பேர் கெட்ட வார்த்தை சொல்லி, இப்ப இந்த டாபிக் வந்து இந்த ரெண்டு பேருக்கு தான், ஜிபி முத்து திவாகர் வீடியோ.
ஆ ஆ
உங்களோட பொண்ணோ இல்ல என் பொண்ணோ இல்ல அவரோட பொண்ணோ, இவங்க ரெண்டு பேரோட வீடியோ பாக்குறப்போ யாரோட வீடியோ என் பையனுக்கு எடுக்கும், என் பையனை கெடுக்கும், உங்க பையனை கெடுக்கும், நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எதை கெடுக்கும், எப்படி கெடுக்கும்?
ம் யாரோட வீடியோ? எனக்குன்னா ரெண்டு பேர் வீடியோவும் கெடுக்கணும் வேணாம். ஆமா, அது ஒரு தப்பான ஓகே இதுதான் போல இப்படிதான் இருக்கணும்ன்ற ஒரு விஷயம் மைண்ட் செட் வந்துடக்கூடாதுல்ல.
நான் சொல்றது அப்படி பாத்தீங்கன்னா
அவர் வீடியோல வந்து பேட் வேர்ட்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்றதால அப்படி சொல்றீங்களா?
ஏன் அவரை யூஸ் பண்ணி அவரை ஏன் அவர் செலிப்ரேட் பண்ணோம்? நான் அதனாலதான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நபர்களை ஆரம்பித்த காலத்திலேயே நம்ம வந்து ஒதுக்கி விட்டுருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஆளுங்க வந்திருக்க மாட்டாங்க.
ம் ஓகே, அடுத்தது யார் வந்திருந்தாங்க அந்த மாதிரி அவரோட வரிசையில?
லாக்டவுன் டைம்ல யார் பூமானா?
நிறைய பேர் ஆயிருந்தாங்க.
நெற்று படிச்சு யார் பூமானா?
இவர் தான் ஜிபி முத்து.
அதுக்கப்புறம் ஃபாலோட் பை எத்தனை பேர் வந்தாங்க உள்ள? வாட்டர்மெலன் ஸ்டாருக்குலாம் எதுக்கு சார் பிசியோதெரபிஸ்ட் அந்த கிளினிக்கை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கணும்?
ஜிபி முத்து அவர்கள். ம்
ரோல் மாடலா இவங்களுக்கு இவர் தான் இருக்காரு.
ம்
நம்ம ஏன் அந்த டைம்ல இவரை செலிப்ரேட் பண்ணோம்?
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அங்கேயே நம்ம இவங்களை செலிப்ரேட் பண்ணோம். அதை தான் நான் அந்த ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். ஒரு நானே சொல்றேன், அவ்வளவு சீக்கிரம் நான் வந்து யாரோட பகையுமே சம்பாரிச்சிக்க மாட்டேன்.
ஓகே.
எனக்கு வந்து இந்த போன் கான்டாக்ட்ல எடுத்து கார்த்தி எப்படி பட்டேன்னு சொன்னா ஒருத்தன் கூட என்ன தப்பா சொல்ல மாட்டான்.
ம்.
ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து யாரு பகையுமே சம்பாரிச்ச கூடாதுன்னு நினைப்பேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட். செகண்ட், எவனையுமே இவன் வேஸ்ட், இவன் வந்து டிசர்விங்கே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அவ்வளவு சீக்கிரம். ஏன் தெரியுமா? நாளைக்கு அவன் வளர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் முன்னாடி நான் நிக்கிறப்ப எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனாலதான் நான் ஒவ்வொரு வீடியோல கூட யாரையுமே தப்பா பேச மாட்டேன்.
ம்.
இன்னும் பெட்டரா பண்ணுங்க, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு, சொசைட்டிக்கு தப்பா இருக்கு, இதுக்கு பதிலா இப்படி பண்ணுங்க, இன்னும் உங்களுக்கு ரெப்புடேஷன் வரும்னு தான் சொல்லியிருப்பேன். எல்லார் வீடியோ எடுத்து பாருங்க.